அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். இன்றைக்கு முப்பதாவது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிறைவு பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் மகாலட்சுமி தாயாருடைய திருமணத்தை சொல்லி நிறைவு பண்றாங்க. அந்த மகாலட்சுமி திருமணத்தோடைய இந்த பாசுரத்தை பூர்த்தி பண்றாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு பாடலை பாடுறவங்க அதனுடைய கடைசி பாட்டுல இந்த பாசுரத்தை படிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்றத சொல்லுவாங்க. அதே போல நம்முடைய ஆண்டாள் நாச்சியாரும் இந்த முப்பதாவது பாசுரத்துல இந்த பாசுரத்தை படிச்சதுனால என்ன பலன் அப்படின்றத இந்த பாசுரத்துல சொல்லியிருக்கிறாங்க. என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேலிலையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றை அணிப்புதுவை பைங்கமல தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுது வங்க கடல் கடைந்த மாதவனை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வங்கக்கடல்னா திருப்பாற்கடல். இந்த திருப்பாற்கடல்ல அமிர்தத்தை வேண்டி தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க. மேரு மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை நானாக்கி இந்த திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்போ அந்த மேரு மலை கடலுக்குள்ள சென்றுவிடக் கூடாது அப்படின்றதுக்காக எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயண பெருமான் கூர்ம அவதாரம் எடுத்து ஆமை உருவம் எடுத்து அந்த மலைக்கு அடியிலே இருந்தார். வங்கக்கடல் கடைய உதவியாக இருந்தவரும் அந்த ஸ்ரீமன் நாராயண பெருமாள் தான். அந்த வங்கக்கடல் கடைந்து அமிர்தம் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்தவரும் ஸ்ரீமன் நாராயண பெருமாள் தான். அதை தான் இந்த பாசுரத்துல சொல்றாங்க, வங்க கடல் கடைந்த மாதவனை. கேசவனை, கேசவன்னா கேசி என்கின்ற அரக்கனை கொன்றதுனால பெருமாளுக்கு கேசவன்னு பேரு. அந்த கேசவனை அவருடைய பெருமையெல்லாம் பாடிக்கொண்டு margazhi நோன்பிருந்து பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அதாவது சந்திரனை போல குளிர்ந்த முகத்தை உடைய பெண்கள் நல்ல ஆடை அணிந்து கொண்டு ஆடம்பரமா அணிகலன்கள்லாம் அணிந்து கொண்டு நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டுக்கொண்டு பெண்கள்லாம் உன்னை பாடி பறை கொண்டு உன்னுடைய பெருமையெல்லாம் பாடி வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பலன்? அங்க பறை கொண்ட வாற்றை அப்படின்னு சொல்றாங்க. அங்க பறை கொண்ட வாற்றைனா அங்கு அப்பறை கொண்ட வரலாற்றை, அதாவது இந்த முதலாவது பாசுரத்துல இருந்து இப்ப வரையும் அதை நினைவுபடுத்தும் விதமா நமக்கு சொல்றாங்க. முதலாவது பாசுரத்துல ஸ்ரீமன் நாராயணனுடைய பறை, அவருடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது பாசுரத்துல margazhi நோன்பு இருக்க வேண்டிய விரத முறைகளை சொன்னாங்க. மூன்றாவது பாசுரத்துல இந்த margazhi மாத நோன்பு இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றத சொன்னாங்க. நாலாவது பாசுரத்துல மழை பொழிவதை பற்றி சொன்னாங்க. அஞ்சாவது பாசுரத்துல அந்த கண்ணனை நம்ம போற்றி பாடணும்னா நம் செய்த பாவங்கள் சாபங்கள்லாம் போயிடும்னு சொல்லி சொன்னாங்க. ஆறாவது பாசுரத்துல இருந்து பதினஞ்சாவது பாசுரங்கள் வரையும் ஆயர்பாடியிலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழிகளையெல்லாம் எழுப்புனாங்க. பதினாறாவது பாசுரத்துல நந்தகோபருடைய இல்லத்துக்கு வந்தாங்க. வாயில் காவலர்கள்கிட்ட அனுமதி கேட்டாங்க. பதினேழாவது பாசுரத்துல இந்த நந்தகோபரையும் யசோதாதேவியையும் பலதேவரையும் எழுப்புனாங்க. பதினெட்டாவது பாசுரத்துல கண்ணனுடைய மனைவி நட்பின்னைய எழுப்புனாங்க. பத்தொன்பதாவது பாசுரத்துல நட்பின்னையோடு இணைந்து உறங்கக்கூடிய கண்ணனை எழுப்புனாங்க. இருபதாவது பாசுரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாவது பாசுரங்கள் வரையும் அந்த கண்ணனை எப்படி சரணாகதி பண்ணிக்கணும் அந்த பிரார்த்தனையை பத்தி சொன்னாங்க. இருபத்தி மூணாவது பாசுரத்துல கண்ணனை இந்த சிங்கம் மாதிரி வந்து சிம்மாசனத்துல அமரும்படியும் எங்களுக்கு அருள் செய்யணும் சொல்லி சொன்னாங்க. இருபத்தி நான்காவது பாசுரத்துல சிங்கம் மாதிரி இந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய கண்ணனை பத்தி போற்றி பாசுரங்கள்லாம் படிச்சாங்க. இருபத்தி அஞ்சாவது பாசுரத்துல அவருடைய பிறந்த சிறப்பையும் வளர்ந்த சிறப்பையும் அவருடைய பெருமையையும் சொன்னாங்க. இருபத்தி ஆறாவது பாசுரத்துல நோன்புக்குரிய உபகரணங்கள்லாம் வேணும், நோன்புக்குரிய பொருட்களை எல்லாம் பட்டியல் போட்டு கண்ணன்ட்ட வேண்டுனாங்க. இருபத்தி ஏழாவது பாசுரத்துல இந்த பாவை நோன்பு நிறைவு கட்டத்துக்கு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பாவை நோன்பு நிறைவு ஆயிடுச்சு, இதை நாங்க நிறைவு பெற்று விட்டோம், உன்னுடைய அருளை பெற்று விட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. இருபத்தி எட்டாவது பாசுரத்துல உன்னுடைய அருளை பெற்றுவிட்ட காரணத்தினால எங்களுக்கு வைகுண்டம் கிடைச்சிருச்சு, நாங்க வைகுண்டத்துக்கு அடைவது உறுதியாயிருச்சு, உன்னுடைய அருளை நாங்கள் பெற்றுவிட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்துல இந்த margazhi மாசம் நோன்பு இருந்ததுடைய உட்பொருளை சொன்னாங்க. கண்ணா, நாங்கள் உன்னுடைய திருவருளை பெறுவதற்காகத்தான் இந்த margazhi நோன்பு இருந்தோம் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்துல சொன்னாங்க. அதுதான் அங்க பறை கொண்ட வரலாற்றை, அங்கு அப்பறை கொண்ட வாற்றை, அதாவது அங்கு அப்பறை கொண்ட வரலாற்றை இந்த இருபத்தி ஒன்பது பாசுரங்களையும் நினைவுபடுத்துற மாதிரி இந்த முப்பதாவது பாசுரம் அமைந்திருக்கு. அப்படி அந்த வரலாற்றையெல்லாம் பாடிக்கொண்டு சந்திரனை போல குளிர்ந்த முகத்தையுடைய பெண்கள்லாம் நல்ல ஆடை அணிகலன்கள்லாம் உடுத்தி கொண்டு வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை பாடிட்டு வந்திருக்கிறாங்க கண்ணா. இதுக்குரிய பலன் என்ன அப்படின்றத அணிப்புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதாரம் பண்ண பைங்கமல தன் தெரியல் அப்படின்னா தாமரப்பூ போல குளிர்மையான முகத்தை உடைய பட்டபிரான் பெரியாழ்வார் அவருடைய மகள் கோதை நாச்சியார் சொன்ன இந்த முப்பது பாசுரங்களையும் சொல்றவங்களுக்கு இந்த ஒரு பாசுரத்துல மட்டும்தான் ஆண்டாள் நாச்சியார் தான் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்த பெரியாழ்வார் பெற்றெடுத்த மகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஒரு பாசுரத்துல மட்டும்தான் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பொண்ணுன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி எல்லா பாசுரத்திலையும் நான் ஆயர் குலத்தை சேர்ந்த பெண், ஆயர் குலத்திலே இருக்கக்கூடிய பெண்ணு சொன்னவங்க இந்த ஒரு பாசுரத்துல, இந்த நிறைவு பாசுரத்துல மட்டும்தான் நான் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதாரம் செய்த குளிர்மையான முகத்தை உடைய தாமரப்பூ மாதிரி குளிர்மையான முகத்தை உடைய பட்டபிரான் பெரியாழ்வார் மகள் கோதை நாச்சியார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோதை நாச்சியார் சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமை, இந்த முப்பது பாசுரங்களையுமே தப்பாமல் ஒண்ணு கூட விடாம, இந்த சங்க தமிழ் மாலை முப்பது பாசுரங்களும் தப்பாமல் ஒண்ணு கூட விடாம சொல்பவர்களுக்கு இந்த செல்வத்துக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய திருமாலுடைய அனுக்கிரகமும் வெற்றி திருமகளாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய அனுக்கிரகமும் என்றைக்குமே நிலைத்து நிற்கும், என்றைக்குமே அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய அருள் என்றைக்குமே அவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இந்த ஆண்டாள் நாச்சியார் சொன்ன இந்த முப்பது பாசுரங்களையும் படிப்பவர்களுக்கு எங்கு சென்றாலும் வரவேற்பு கிடைக்கும், எந்த இடத்துக்கு சென்றாலும் அவங்களுக்கு பெருமைதான் புகழ்தான் அப்படின்றத உறுதியாக சொல்றாங்க. எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பாவாய். அவங்க எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எங்கு சென்றாலும் அவங்களுக்கு பெருமைதான் புகழ்தான் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நிறைவு செய்யறாங்க. அதாவது இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, மகாலட்சுமி தாயாருடைய திருமணத்தை சொல்லி பூர்த்தி பண்றாங்க. அதே நேரத்துல உன்னை பா உன்னுடைய பெருமையெல்லாம் பாடிட்டு வந்திருக்கிறாங்க இல்லையா, அந்த உன்னுடைய பெருமையெல்லாம் பாடிட்டு வருபவருக்கு உன்னுடைய அருள் என்றைக்கும் கலைக்கும். அது மட்டும் இல்ல, அவங்க எங்க சென்றாலும் சரி அவங்களுக்கு பெருமைதான் புகழ்தான் அப்படின்றத சொல்றாங்க. இந்த பாசுரங்களை margazhi மாசம் மட்டும்தான் படிக்கணும் இல்ல, இந்த பாசுரங்களை என்றைக்கு படித்தாலும் அதனுடைய பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதை margazhi மாசத்துலாம் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது, என்றைக்குனாலும் நம்ம படிக்கலாம். திருவாடி பூரத்து ஜெகத்துதித்தாள் வாலியே, திருப்பாவை முப்பதும் செப்பினான் வாலியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாலியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாலியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாலியே, உயிரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாலியே, மறுவாரும் திருவள்ளி வளநாடி வாலியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாலியே. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். அனைவருக்குமே எங்கள் சார்பாகவும் S B M studio YouTube channel சார்பாகவும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.